சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ம் ம் சொல்லுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ம் எதுக்காக பேச வந்திருக்கோம்?
எஸ்பிஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில்.
சரி.
முடி வளரும், கருப்பாகும், பேன் போயிடும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து கடுகுலாம் போ போயிடும்.
என்னது?
கடுகுலாம் போடுவாங்கல்ல,
கடுகா? பொடுகு பொடுகு போயிடும். பொடுகுக்கு கடுகு. சரி, கடுகு போயிடும். சொல்லுங்க. ஆ, அப்புறம் சொல்லுடா. நீ கியூட்டா பேசுறீங்கடா, சொல்லுங்கடா, அழகா பேசுறீங்க தேவதையே.
முடி நீட்டாக வளரும்.
ஆமாண்டா.
டெய்லிக்கு யூஸ் பண்ணுங்க.
சரிடா.
நைட்டில் பகலில் யூஸ் பண்ணுங்க.
ஆ சரிங்க. இதெல்லாம் எனக்கு பேச தெரியாது சாய்ராம், அதனால பாப்பா பேசுறா. சரிங்களா? நான் பேசுனதில்ல. நைட்டில் பகல்லலாம் யூஸ் பண்ணணுமா? இது பாப்பா தான் சொல்கிறாங்க, இது கேட்டுக்குங்க. ஆ சொல்லுங்கடா.
நேற்றுக்கு யூஸ் பண்ணுங்க, நைட்டிலும் யூஸ் பண்ணுங்க.
ஆ
ரெண்டையும் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
எல்லாரும் முடி வளரும், கருப்பாகும், பேன்லாம் போயிடும்.
ம் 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 இது யார் யார் தடவலாம்?
அக்கா, அண்ணன், அக் ஆன்ட்டி, அங்கிள், அண்ணா, பாப்பா எல்லாருமே தடவணும்.
ம் ஆ ஆ பாப்பானா எந்த மாதிரி பாப்பா தடவலாம்?
சின்ன பாப்பா என்ன மாதிரி இருப்பாங்க,
ஒன்ன மாதிரி இருப்பாங்களா? அதுக்கு சின்ன பாப்பாவும் தடவலாமா தடவக்கூடாதா?
தடவலாம்.
தடவலாமா? என்ன ஆகும்? என்ன என்ன ஆகும்? என்ன தடவுனா?
முடி வளரும்,
அப்புறம் வேற எதுக்கு யூஸ் பண்ணலாம்?
முடி நீட்டாக வளரும்.
சரிடா. வேற உடம்புக்கு, உடம்பு சம்மந்தப்பட்டதுக்கு என்ன தடவலாம்?
உடம்புக்கு இதெல்லாம் தடவணும்.
உடம்புக்கு வயிறு வலிக்கலாம்.
வயிறு வலிக்கலாம் இதெல்லாம் தடவணும்.
ஆமாம், குட்டி பாப்பாங்களுக்கு வயிறு வலிச்சா நீங்கள் தடவலாம், நல்லாயிடும்.
குட்டி பாப்பாக்கும் தடவுனா உட உடனே சரியாயிடும்,
என்ன சரியாயிடும்?
வயிறு சரியாயிடும்.
வயிறு வலி சரியாயிடும்.
நேற்றுக்கு நான் பஸ்ஸில் போகும்போது வயிறு வலிச்சிடுச்சு.
ஆமாம்
அப்போ நான் எண்ணெய்னா தடவி கொஞ்ச நேரம் வலி நின்றுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ பஸ்ஸில் ஒழுங்காக போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே வெயிட்டு நின்று போயிடுச்சு.
ம் ஓ பாப்பா பார்த்தீங்களா? பிள்ளைக்கு என்ன சொல்கிறேன்னா, பஸ்ஸில் அவங்க அத்தை வீட்டுக்கு போகும்போது வயிற்று வலி வந்துடுச்சு. உடனே இந்த ஆயில் தடவி நல் நல்லாயிடுச்சு. அப்புறம் சின்ன குழந்தையில ஸ்கின் ப்ராப்ளம் பிள்ளைக்கு, அது இந்த சொரியாசுன்னு சொல்லுவாங்களே, அது ரெகுலராகவே இருந்துச்சு. நம்ம இந்த ஆயில் தடவி பர்மனெண்ட்டாக போயிடுச்சு. சரிங்களா? அது தெரியல, அதனால் அதை பற்றி சொல்லலை பாப்பா. அவளுக்கு தெரிஞ்சதை சொல்கிறா. இது எல்லாமே உண்மை மட்டும்தான். சரி சொல்லுடா. ஓகே சொல்லுடா.
அந்த புண்ணெல்லாம் தடவுனா அதெல்லாம் அப்புறம் சரியாயிடும்.
சரிடா. அப்புறம்?
அப்போ புண்ணுலாம் காலையில் எழுந்திரிச்சேன்னா தடவி பாருங்க, யூஸ் பண்ணி, அப்போ புண்ணுலாம் போயிடும்.
ம் ம் சரி சரிடா. அப்புறம்?
டெய்லிக்கு நீ எண்ணெய் தலைக்கு தடவுங்க, சீக்கா போட்டு குளிங்க, ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க.
ஆ ஓ சரிடா சரிடா. ஐயோ க்யூட்டாக பேசுகிறீங்கடா. சரி சொல்லுங்கடா. அப்புறம்?
நீங்கள் டெய்லிக்கு சீக்கா யூஸ் பண்ணுங்க, எண்ணெய் தடவிட்டு.
ஓ ஓ
அப்போனா முடி வளருமே.
ஓ அப்படியா? என்ன எண்ணெய் தடவுனா முடி வளரும்?
இந்த எஸ்பிஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் அப்போனா எண்ணெய் நல்லா தடவுனா அப்போ தான் வளரும்.
அப்படிங்களா? எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் தடவுனா தான் முடி வளருமா? ஓ அப்படியா, சரிடா சரிடா. பார்த்தீங்களா, எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் தடவுனா தான் முடி வளருமா? ஆ, பாப்பா சொல்கிறதுலாம் உண்மை. பாப்பா வாங்குங்க. அப்புறம் என்னடா, நீங்களே பேசுங்கடா, பேசுங்க.
முடியெல்லாம் கருப்பாகும்.
ஆ
உங்களுக்கு தடவி பாருங்க, முடியெல்லாம் கருப்பாகும்.
சரிடா சரிடா. ம் அப்புறம்
அப்போ டெய்லிக்கும் தடவிட்டு காணுங்க, பகலும் நைட்டிலும் யூஸ் பண்ணுங்க.
ஆ தடவிட்டு என்ன செய்யணும்?
முடி வளர்ந்துச்சா சீக்கா போட்டு டெய்லிக்கும் நீ ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க.
ஆ
இனிமேல் எண்ணெய் தடவி சீக்கா போட்டு குளிங்க.
அப்படிங்களா? ஆ, டெய்லி எண்ணெய் தடவிட்டு சீக்கா போட்டு குளிச்சிடணுமா?
ம் ஆ
குளிச்சுட்டா முடி வளர்ந்துருமா? சரி சரி. நீங்கள் என்ன செய்றீங்க? என்ன போட்டு குளிக்கிறீங்க?
நான் வந்து சீக்கா போட்டு குளிக்கிறேன்.
ஓ அப்படியா?
இப்போ கூட சீக்கா போட்டு குளித்தேன்.
இப்போ வீடியோ போடுறதுக்கு முன்னாடி சீக்கா போட்டு தான் குளிச்சிங்களா?
ம்
சரி, ஒன்று நீ பேசுறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு கேளு.
எல்லாரும் பேச எனக்கு பிடிச்சிருக்கா?
ம் பவிஷா பேசுறது பிடிச்சிருக்கான்னு கேளு.
பவிஷாஸ் பேசுறது குடி பிடிச்சிருக்கா?
நீங்களே ஏன் எனக்கு கமெண்ட் போடலை?
எனக்கு கமெண்ட் போடல, கமெண்ட் போடுங்க.
கமெண்ட் போடுங்க. என்னை பேசுறது நான் என்ன விளம்பரத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்,
நான் என்ன பலமருக்கு பேசிட்டு கிடக்கேன்.
எல்லாம் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாரும் எல்
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாரும் கொடுக்கணும்னா பேசிக்கிட்டு கிடக்கேன்.
ஆ, பேசிக்கிட்டு கிடக்குறேன். சரிங்க. அப்புறம் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
நான் எப்படி பவிஷா எப்படி பேசுகிறேன்னு சொல்லுங்க.
நான் பவிஷா எப்படி பேசுறேன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அங்கிள் பிடிச்சிருக்கா?
அங்கிள் பிடிச்சிருக்கா?
ஆண்டி பிடிச்சிருக்கா?
ஆண்டி பிடிச்சிருக்கா?
குழந்தைங்களே பிடிச்சிருக்கா?
கொண்டிக்கே பிடிச்சிருக்கா?
என்ன மாதிரி பாப்பாங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எங்கள் மாதிரி பாப்பா பிடிச்சிருக்கா?
நான் பேசுனா எனக்கு லைக் பண்ணுங்க.
நான் புதுசு பேசுனா
பிடிச்சிருந்து என்னது நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, அப்புறம் அப்புறம் அப்புறம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்த கட்டம் உங்களுக்கு என்னன்னு பேசுவேன்.
அடுத்தது உங்களுக்கு தான் பேசணும்.
நான் என்ன பேசணுன்ட்டு.
நான் என்ன பேசணுன்ட்டு
ஆமாம், கண்டிப்பாக எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கிக்கிங்க.
இல்லை எஸ்பிஆர் ஹெர்பல் வாங்குங்க.
நன்றி.
நன்றி.
Thank you, bye.
Thank you. Bye.
எல்லாருக்கும் முத்த கொடுத்துரு. ஓகே, பாய் சொல்லிடு.
Okay, bye.